விளையாடவே முடியல கடுப்பான பும்ரா, புகார் செய்த பென் ஸ்டோக்ஸ், தடைப்பட்ட ஆட்டம். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வரும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் ஏற்பட்ட ஒரு சம்பவம் பென் ஸ்டோக்ஸ் உள்ளிட்ட இந்தியா மற்றும் இங்கிலாந்து வீரர்களை எரிச்சலூட்டும் வகையில் அமைந்தது. இரு தரப்பினரும் அம்பையரிடம் சென்று இதுகுறித்து முறையிட்டனர். எனினும் போட்டி நிறுத்தப்படவில்லை. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணி நான்கு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. ஜோ ரூட் மற்றும் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் ஆடி வந்தனர். ஆட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருந்த நிலையில் திடீரென வண்டுகள் படையெடுத்தன. ஆடுகளம் முழுவதும் கூட்டம் கூட்டமாக அவை அங்கும் இங்கும் சென்றன. இதனால் வீரர்கள் போட்டியில் கவனம் செலுத்த முடியவில்லை. அப்போது ஃபீல்டிங் செய்து நின்றிருந்த பும்ராவால் ஆடுகளத்தை சரியாக பார்க்க முடியாமல் தன் கண் முன் வந்து சென்ற வண்டுகளை தனது கையால் தட்ட முயன்றார். மறுபுறம் பேட்டிங் செய்து கொண்டிருந்த பென் ஸ்டோக்ஸ் உடனடியாக பேட்டிங் செய்வதை நிறுத்திவிட்டு அம்பையரிடம் சென்று தன்னால் ஆடுகளத்தை சரியாக பார்க்க முடியவில்லை, நிறைய பூச்சிகள் இருக்கின்றன என்று முறையிட்டார். எனினும் அம்பையர்கள் போட்டியை தற்காலிகமாக நிறுத்த முன்வரவில்லை. இதையடுத்து அந்த வண்டுகள் செல்லும் வரை அனைத்து வீரர்களும் ஆட்டத்தை நிறுத்திவிட்டு அவை செல்வதற்காக காத்திருந்தனர். இதனால் போட்டி சுமார் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை தடைபட்டது. இந்த போட்டியில் முதல் நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தது. எப்போதும் அதிரடியாக ஆடுவதற்கு பெயர் போன இங்கிலாந்து அணி எண்பத்தி மூன்று ஓவர்களில் வெறும் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. அந்த அணியில் ஜோ ரூட் தொன்னூற்றி ஒன்பது ரன்களுடன் முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆட்டமிழக்காமல் இருந்தார். கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் முப்பத்தி ஒன்பது ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். அதற்கு முன்னதாக ஒல்லி போப் நாற்பத்தி நான்கு ரன்கள், பென் டக்கெட் இருபத்தி மூன்று ரன்கள், ஜாக் கிராவ்லி பதினெட்டு ரன்கள், ஹாரி புரூக் பதினோரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்திருந்தனர். இந்திய அணியின் பந்துவீச்சில் நிதிஷ்குமார் ரெட்டி இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பும்ரா மற்றும் ரவீந்திர ஜடேஜா தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தனர்.